Friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து ஈவினிங் பிள்ளைங்களுக்கு ஒரு ஸ்நாக் பண்ணி கொடுக்க போகிறோம். அதுவும் ரொம்பவே பிள்ளைங்க எல்லாருக்குமே ரொம்பவே இஷ்டப்பட்டு சாப்பிடக்கூடியதானே பொட்டேட்டோ வச்சு தான் ஒரு ஸ்நாக் பண்ண போகிறோம். வாங்க அது என்னது எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இந்த பொட்டேட்டோ ஸ்நாக் பண்ணுறதுக்கு நான் வந்து மீடியம் சைஸாக ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது பாருங்களேன். இந்த பொட்டேட்டோ வந்து ரொம்ப சின்ன சின்ன சைஸு, அதனால் ஒரு 4 பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா 2 பொட்டேட்டோ எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? முதல்ல உருளைக்கிழங்கை எடுத்துட்டு நல்லா தோலை சீவிக்கோங்க. தோலை சீவிட்டு பார்த்தீங்கன்னா நான் அந்த மாதிரி பாருங்க தேங்காவெல்லாம் துருவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து துருவி எடுத்துக்க போகிறேன். ஒரு மீடியம் சைஸில் வச்சு எடுத்துக்கலாம், ரொம்ப பொடிசும் வேண்டாம் ரொம்ப பெருசும் வேண்டாம். இந்த மாதிரி நல்லா துருவி முதல்ல எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம துருவி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு 2-3 தடவை நம்ம போட்டு கழுவி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் உள்ள ஸ்டார்ச் எல்லாம் அப்போ தான் போகும். அதனால் ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா போட்டு கழுவி இந்த மாதிரி எடுத்துக்கலாண்ணே. இப்போ தண்ணியில் போட்டு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் புளிஞ்சு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி தண்ணி இல்லாத மாதிரி நம்ம நல்லா புளிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னால் கடாயை அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் இருந்துச்சு. இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான ஆயில் முதல்ல ஊற்றிக்கலாம். நம்ம நிறைய ஊற்ற வேண்டாம், இந்த அளவுக்கு ஆயில் நம்ம ஊற்றிட்டு சூடாகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இது ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போ இது கூட நம்ம என்னென்னலாம் போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு விழுது இருந்தால் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா தட்டி போட்டுக்கோங்க, எப்படி வேணால் போட்டுக்கோங்க. இப்போ என்கிட்ட வாங்கினது வந்து அப்படி இருக்கிறதுனால ஜிஞ்சர் கார்லிக் வந்து பவுட்ரு போட போகிறேன், சரியா? ஒரு 1/4 ஸ்பூன் ஜிஞ்சர் பவுடரும் 1/4 ஸ்பூன் வந்து கார்லிக் பவுடரும் போட்டுக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம காரம் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். காரம் போட்டாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வாசனைக்காக கரம் மசாலா பவுடர் ஒரு 1/4 ஸ்பூன், ரொம்ப வேண்டாம். இந்த பாருங்க கொஞ்சமாக தான் போடுறேன் கரம் மசாலா பவுட்ரு. கூடவே இங்கே பாருங்க நான் வந்து என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். மைதா மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் மைதா மாவு, ஒரு 1.5 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு. எல்லாத்தையும் போட்டுட்டு உப்பு போட மறந்தாச்சு, உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டாச்சு. போட்டு லைட்டாக ஃபஸ்ட்டில் வந்து இதே வந்து எண்ணெய் தண்ணி விடும். நமக்கு உப்புலாம் போட்டோன்னையும் நமக்கு உருளைக்கிழங்குலேருந்தே தண்ணி விடும். ஸோ தண்ணி முதல்ல ஊற்ற வேண்டாம், தேவைன்னா நம்ம பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த தண்ணியுமே ஆட் பண்ணல. நம்ம தண்ணி ஆட் பண்ணாமே நமக்கு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்து, ஏன்னா உப்பு போட்டுருவோம் பார்த்தீங்களா, உப்பு போட்டோடனே இந்த மாதிரி வந்துடும். நம்ம இந்த அளவுக்கு பால் பாலாக நீங்கள் போட்டுக்கோங்க.
உடனே நீங்கள் வந்து நம்ம எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதில் இந்த அளவுக்கு இந்த சைஸ்க்கு. என் பையன் திட்டிக்கிட்டே இருக்கான், கொஞ்சமாக நீங்கள் செஞ்சுட்டீங்க நிறைய போடலையேன்னு சொல்லிட்டு. இப்படி நீங்கள் நிதானமாக ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி போடணும் பாருங்கள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா Potato Manchurian பண்ணும்போது இந்த பொட்டேட்டோவையே கட் பண்ணி அந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணி அப்படியே இந்த மாதிரி மசாலா போட்டு போடுவாங்க. ஆனால் அப்படி போடுறத விட இந்த மாதிரி துருவிட்டு நீங்கள் மசாலா சேர்த்து போடும்போது உங்களுக்கு அந்த சாப்பிடும்போது அந்த கன்சிஸ்டன்சி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம கேபேஜில் செஞ்சுருப்போம், காளானில் அதாவது மஷ்ரூமில் செய்வோம், எக்கில் செய்கிறாங்க. பட் இந்த பொட்டேட்டோவில் ஒரு தடவை பிள்ளைங்களுக்கு பொட்டேட்டோனா ஒன்றும் கேட்கவே வேண்டாம், பிள்ளைங்களுக்கும் ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலர் ஆனோடனே நல்லா எண்ணெய் வடிச்சிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஆயில் ரொம்ப குடிச்சிருக்கவே செய்யாது, ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நல்லா வந்து ஆயிலை இது பண்ணிவிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் முதல்ல எடுத்து போட்டுக்கோங்க. 2 நிமிஷம் ஆறட்டும். இப்போ நம்ம வந்து அடுத்த இதில் வந்து நம்ம எப்படி போட்டு அந்த கிரேவி நம்ம ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுக்காக ரெடி பண்ண போகிறோம். இதே எண்ணெயிலேருந்து பாருங்க, இப்போ எண்ணெய் நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. ஒரே ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க, அந்த ஆனியனை வந்து உள்ளே போட்டுக்கோங்க. லைட்டாக வந்து ஆனியன் வதங்கட்டும். வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்தோடனே கொஞ்சமாக நம்ம காரத்தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப போடாதீங்க, கொஞ்சமாக இந்த அளவுக்கு காரத்தூள். அதே மாதிரி கரம் மசாலா பவுடர் கொஞ்சம், இந்த கொஞ்சமாக கரம் மசாலா போட்டாச்சு. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கூடவே நம்ம வந்து டொமேட்டோ கெச்சப் போட போகிறேன். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, நீங்கள் செய்யும் போது பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் நிறையவே செஞ்சு கொடுங்க. நான் வந்து கொஞ்சமாக செஞ்சுட்டேன்னு இப்போ எங்கள் பிள்ளைகள் ரெண்டும் ரைடு விட்டுட்டு எனக்கு. செய்ய ஆரம்பிக்கும் போது நல்லா மழையும் ஆரம்பிச்சிருச்சு. திடீர்னு சென்னையில் மழை வர பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இது பாருங்க, 2 ஸ்பூன் வந்து டொமேட்டோ கெச்சப் எடுத்துருக்கேன். அதை அது கூட ஊற்றிக்கோங்க. போட்டு அதையும் போட்டு 2 நிமிஷம் வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்சம் வேகிறதுக்கு லைட்டாக ஒரு 2 நிமிஷம் அந்த கெச்சப்லாம் வேகட்டும். இப்போ இதுக்கு வந்து ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கோங்க. ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக ஒரு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் வந்து நான் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதையும் அது கூட சேர்த்து நம்ம ஆட் பண்ணிட போகிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நமக்கு சாஸ் ஊற்றி ஒரு 2-3 நிமிஷம் ஆகிட்டு நல்ல ஒரு திக்னஸ் வந்துட்டு பாருங்க. இந்த மாதிரி திக்னஸ் வந்ததுக்கப்புறமா நம்ம பால்ஸ் எல்லாம் எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. பொட்டேட்டோ பால்ஸ் இது அப்படி இது கூட போட்டு நீங்கள் வந்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம இப்போ சாப்பிட்ருவோமா?
இது ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும்னா ஸோ ஈச் ஹாஃப். இது ஒருத்தனுக்கு, இது ஒருத்தனுக்கு. எடுத்துட்டு மேலே கட்டாயமாக கொஞ்சமாக கார்னிஷ்க்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் சூடாக ஆறட்டும், ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பார்த்துலாம். கட் பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு டேஸ்ட் நமக்கு கேட்கவே வேண்டாம். அது கூட இந்த மாதிரி டொமேட்டோ சாஸ்லாம் போட்டு செஞ்சால் இந்த மாதிரி மஞ்சூரியன் ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.